ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஆசியாவிலே நமக்கு தான் ரொம்ப அதிகமான வரி. அவர் சொல்கிற ஒரே குற்றச்சாட்டு வந்து நம்ம ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் வாங்குறோம். ஆனால் ரஷ்யாவில் நம்மை விட அதிகமாக எண்ணெய் வாங்குகிற சீனாவுக்கு வந்து 25% தான் வரி. அமெரிக்காகவே ரஷ்யாவிலிருந்து பல பொருட்களை இன்னும் இறக்குமதி செய்கிறது. ஆகவே அது வந்து காரணம் அல்ல. என்ன காரணம்னா, எங்கேயோ வந்து மோடிக்கும் ட்ரம்புக்கு இடையில ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கு. நானும் ட்ரம்ப்பும் வந்து we are balls, நாங்கள் வந்து வகுப்பு தோழர்கள் மாதிரி கட்டி பிடிக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறது, ஏன்னா இவரை கொண்டாந்து இவர் 100 கோடி செலவழித்து இங்கே வேடிக்கை காட்டுறது, அங்கே கொண்டு போய் அவருக்கு போய் தேர்தலில் ஓட்டு கேட்கறது, இப்படி அந்த ராஜதந்திர உறவுகளையே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவர் சுருக்கிட்டார். இதற்கு வந்து அமெரிக்கா வந்து இதை போன்ற நடவடிக்கைகள் வந்து இன்னும் தொடருமானால் ஒரு மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்தியா வந்து ரஷ்யா தொடர்ந்து என்ன வாங்குது, இதன் மூலமாக வந்து உக்ரைன் போருக்கு வந்து இந்தியா உதவுது அப்படின்னு சொல்லி இந்தியா மேலே ஏற்கனவே 25% வரி வச்சிருந்தார். இப்போ கூட 25% வரி போட்டு 50% வரி வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
ட்ரம்ப்பினுடைய இந்த திடீர் ரியாக்ஷன்ஸு இது என்னால் வந்து புரிந்து கொள்ள முடியல. ஆசியாவிலே நமக்கு தான் ரொம்ப அதிகமான வரி. அவர் சொல்கிற ஒரே குற்றச்சாட்டு வந்து நம்ம ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் வாங்குகிறோம். ஆனால் ரஷ்யாவில் நம்மை விட அதிகமாக எண்ணெய் வாங்குகிற சீனாவுக்கு வந்து 25% தான் வரி. இந்திய பல ஐரோப்பிய நாடுகள் இப்பொழுது அந்த எண்ணெயை வந்து வரவழியாக வாங்கி கொண்டிருக்கின்றன. அமெரிக்காகவே ரஷ்யாவிலிருந்து பல பொருட்களை இன்னும் இறக்குமதி செய்கிறது. ஆகவே அது வந்து காரணம் அல்ல. என்ன காரணம்னா, எங்கேயோ வந்து மோடிக்கும் ட்ரம்புக்கு இடையில ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கு. அது எங்க உரசலாச்சு, என்ன பிரச்சனை, அத்தானி வழக்கு சம்பந்தமான பிரச்சனையா, இதுல வந்து ஏதாவது வந்து பேசப்பட்டு அந்த பேசினபடி நடக்க முடியலையா, இல்லை நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பத்திரிகையாளர் பேசியிருக்கிறாரு, இவர் வந்து ட்ரம்ப்பு அந்த யுத்தத்தை நிறுத்தியதற்கு அவர் வந்து அவர் தலையிட்டார், அதை வந்து இவர் ஒத்துக்கொள்ளலை, அதை பாகிஸ்தானுடைய அதிபரும் மேலை நாட்டு ஊடகங்களும் ஒத்துக்கொண்டன, அந்த கோபம் அவருக்கு மோடி மேல இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே மோடியினுடைய தனிப்பட்ட அணுகுமுறை தான் இதற்கு காரணம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ரெண்டாவது, என்றைக்குமே வந்து இரண்டு நாடுகளுக்குள்ள உறவை வந்து இரண்டு நாடுகளுக்குள்ள உறவாகவே வச்சிருக்கணும். ஆனால் மோடி என்ன பண்ணாருன்னா, பர்சனல் ஃப்ரெண்டு, நானும் ட்ரம்ப்பும் வந்து we are balls, நாங்கள் வந்து வகுப்பு தோழர்கள் மாதிரி கட்டி பிடிக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறது, ஏன்னா இவரை கொண்டாந்து இவர் 100 கோடி செலவழித்து இங்கே வேடிக்கை காட்டுறது, அங்கே கொண்டு போய் அவருக்கு போய் தேர்தலில் ஓட்டு கேட்கறது, இப்படி அந்த ராஜதந்திர உறவுகளையே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவர் சுருக்கிட்டார்.
இது வந்து இன்னைக்கு பெரிய பாடம். இப்போ நம்முடைய பார்த்தீங்கன்னா நம்முடைய அயலக உறவு எப்படி இருக்குன்னா, எந்த நாடும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க பாகிஸ்தான் செய்ய தப்புன்னு சொல்லவே இல்லையே. வன்முறையை கண்டிச்சாங்க. பகல்காமில் நடந்த தீவிரவாதிகள் தாக்குதலை கண்டிச்சாங்களே ஒழிய இதற்கு பாகிஸ்தான் தான் காரணம், பாகிஸ்தானை கண்டிக்கிறோம் என்று சொல்லி இலங்கை சொன்னதா, பங்களாதேஷ் சொன்னதா, பர்மா சொன்னதா, நேபாள் சொன்னதா, யாருமே சொல்லலை. அப்ப ஏன் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டது என்பதுதான் இன்னைக்கு வந்திருக்கிற கேள்வி. அதுக்கு மேல் ட்ரம்ப்பினுடைய பிஹேவியரை கேட்டீங்கன்னா, அது வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஜனநாயக நாட்டுக்கு, உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வல்லரசுக்கு, உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்திற்கு அவர் தலைவராக இருப்பதற்கு தகுதியானவர் என்று நான் ஏற்றுக்கொள்ளலை. அந்த நாட்டு மக்கள் வந்து உணர்வால் உணர்ச்சிகளால் தூண்டப்பட்டு ஒரு அவசரப்பட்டு அவங்க அளித்த வாக்குகளுக்கு இந்த அவர்கள் விலை கொடுக்கிறார்கள். இதற்கு வந்து அமெரிக்கா வந்து இதை போன்ற நடவடிக்கைகள் வந்து இன்னும் தொடருமானால் ஒரு மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். இன்னைக்கு அமெரிக்காவுக்கு இருக்கிற அந்த சூப்பர்மசி இருக்குல்ல, இப்போ நம்ம எல்லாரும் வந்து நம்முடைய உலக நாடுகள் முழுதும் நம்முடைய சேவிங்ஸை கொண்டு போய் அங்கே தான் டாலராக வச்சிருக்கிறோம். அமெரிக்கா வந்து உலகத்தில் எங்கே தவறு நடந்தாலும் அமெரிக்கா கேட்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா மேலே பலவிதமான கொள்கை மாறுபாட்டில் வெறுப்பு இருந்தால் கூட அதனுடைய மேலாண்மையை வந்து எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம். அந்த நம்பகத்தன்மை வந்து அமெரிக்காவுக்கு போயிடும்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெரிய ரிஸ்க்கு. இன்னைக்கு இந்திய பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய சவால். $124 பில்லியன் ஏற்றுமதி பண்ணுறோம் அமெரிக்காவுக்கு. அதில் வந்து அவங்க நமக்கு 84 கோடி டாலர் அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க. 45 கோடி ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்குது. இப்போ சீனாவோட நம்ம வியாபாரம் பண்ணுறோம், நம்மளோட ட்ரேட் சர்ப்ளஸ் கிடையாது. ஐரோப்பிய நாடுகளோட பண்ணுறோம், ட்ரேட் சர்ப்ளஸ் கிடையாது. ஆனால் அமெரிக்காவோட பண்ணுற வியாபாரத்தில் $45 பில்லியன் ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்குது. நம்முடைய முக்கியமான வேலை வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கக்கூடிய டெக்ஸ்டைல், ஜெம்ஸ், ஸ்டீல், ஃபார்மசூட்டிக்கல்ஸ் இதை போன்ற முக்கியமான தொழில்கள் முழுவதும் முடங்கி போடக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆகவே இது ஒரு பெரிய சவால். அதே நேரத்தில் எந்த சூழ்நிலையிலையும் இந்தியாவினுடைய 80 விழுக்காட்டு மக்களுடைய உயிர் தொழிலாக இருக்கிற வேளாண் விவசாயத்தையும் அதனுடைய உற்பத்தி பொருளையும் பன்னாட்டு சந்தைகளுக்கு திறந்து விட்டுறவே கூடாது. அதற்கு என்ன விலை கொடுத்தாலும் நாம் அதை வந்து தடுத்து நிறுத்தி ஆக வேண்டும். அந்த வகையில் வந்து மோடி வந்து சரியான முடிவெடுப்பார் என்று நம்புவோம்.
சொன்னீங்க வந்து மோடி அவரோட ரொம்ப ரொம்ப நெருக்கமான நண்பர்னு சொல்றார் அப்படின்னு சொல்லி, ஆனாலும் ஏன் அவர் போய் பேச மாட்டேக்கார்?
மற்ற தலைவர்கள்லாம் உடனே அவங்க வந்து கவுண்டராக வந்து டாக்ஸ் போட்டிருக்காங்க. ட்ரம்ப்பை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க வந்து அவங்கள குற்றம் சாட்டி அவர் நடவடிக்கைகளை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மோடி இது வரைக்கும் வந்து அவர் பேரை கூட சொல்ல மாட்டார்.
அது என்னன்னா அதுதான் கேள்வி. அப்போ நீங்க வந்து எதுக்கு பயப்படுறீங்க? Why you are hesitant, why you are afraid? ரெண்டு கேள்வி. உங்களுக்கு ஏன் தயக்கம், உங்களுக்கு ஏன் பயம்? இந்த ரெண்டுக்கும் மோடி வந்து நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லணும்ல. அது வந்து அவர் பதில் சொல்லாதவரை இவர் சொல்றாரா எனக்கு 56 இன்ச்சு மார்பு, நான் விஸ்வகுரு, நான் வந்து நினைச்சா உலகமே நடுங்கும், அதெல்லாம் யாரு நம்ம ஏற்றுக்குவா? அதுல வந்து இந்த இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில மோடி வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இந்த பேரை சொல்லாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அங்கே இன்னைக்கு வந்து குஜராத்தினுடைய பெரும் முதலாளிகள் அமெரிக்காவில் ரொம்ப செல்வாக்கோடு இருக்கிறாங்க. இன்னைக்கு RSS இயக்கத்துக்கும் பாஜகவுடைய இருக்கும் பல அவங்களுடைய தொண்டு நிறுவனங்களுக்கு வருகிற பெரிய நன்கொடைகள் எல்லாம் அங்கிருந்து தான் வரும். அதானி அங்கே பெரும் தொழில் செய்து பெரிய வழக்கில் மாட்டியிருக்கிறார். ஆகவே இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு அழுத்தமாக இருக்குமோ என்று நான் நினைக்கிறேன். அன்னைக்கு இந்திரா காந்திட்டு இவ்வளோ பெரிய பொருளாதாரம் கிடையாது, இவ்வளோ பெரிய இராணுவம் கிடையாது, இவ்வளோ வசதி உள்ள இராணுவ தளவாடங்கள் கிடையாது. அன்னைக்கு அன்னைக்கு இந்திரா காந்தி நிக்சனை பார்த்து, நீ வாயா நான் பார்க்குறேன், என் வா, நீ அவங்க வந்தேன்னா I am the prime minister of 100 crores people, the greatest functioning democracy, என்ன நீ என்ன பண்ணிட முடியும்னு கேட்டு எழுந்துச்சு வந்தாங்கல்ல. அதை மாதிரி ஏன் வரல அப்படிங்கிற கேள்வி வரும்ல. அதைத்தானே கம்பேர் பண்ண முடியும் இப்போ.
அது மாதிரி ட்ரம்ப் என்னென்னு சொல்றாரு வந்து இந்தியா வந்து ரஷ்யாட்டிருந்து குறைந்த விலைக்கு ஆயில் வாங்கி மற்ற நாடுகளுக்கு விற்று நிறைய லாபம் பார்த்துருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அதில் நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இன்னைக்கு இதுக்கு வந்து நம்ம பெரிய விலை நம்ம தான் கொடுக்குறோம். இன்னைக்கு ரஷ்யாவில் ஆயில் வாங்கினதுனால இந்தியாவில் இருக்கிற தொழிலதிபர்கள், தொழிலாளர்கள், வியாபாரிகள், இதற்கு நம்பி வாழக்கூடிய மக்கள், நம்ம தான் இதற்கு பெரிய விலை கொடுத்து இதனுடைய கஷ்டங்களை பூரா சுமக்க போகிறோம். ஆனால் இந்த ரஷ்யாவில் இறக்குமதி பண்ண ஆயிலுடைய லாபத்தை யார் வாங்கினா? அது வந்து இந்திய மக்களுக்கு 10 பைசா பிரயோஜனப்பட்டதா? அம்பானி வாங்கி அதானி துறைமுகத்தின் வழியாக ஏற்றுமதி பண்ணி அம்பானியும் அதானியும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை லாபமாக சம்பாதிச்சாங்களே ஒழிய, இந்தியன் ஆயில் கம்பெனியோ பாரத் பெட்ரோலியமோ இந்துஸ்தான் பெட்ரோலியமோ அவர்கள் வந்து ரிஃபைனரியில் வாங்கி அதை வந்து சுத்திகரிச்சு பண்ணி இந்தியாவில் உள்ள மக்களுக்கு வந்து இந்தாயா டீசல் 50 ரூபா, இந்தாயா பெட்ரோல் 70 ரூபா அப்படின்னு கொடுத்தாரு அவரு. அதுதான் இன்னைக்கு வந்து பெரிய நீ லாபம் தானே பண்ணியிருக்கேன்னு அவர் கேட்கிறார். ட்ரம்ப் கேள்வி.
இது தொடர்பாக முன்னாள் ஐநா அதிகாரி ஈரா கண்ணன் ஒரு பேட்டி எடுத்தோம். அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ காங்கிரஸ் ஒரு குற்றச்சாட்டை வைக்குது, இப்படி அதானி அம்பானிங்கிற 2 பேர் தான் லாபத்தை சம்பாதிச்சாங்க அப்படிங்கிறப்ப அவர் என்ன சொன்னார், அடுத்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தது அல்ல வேற யார் வந்தா கூட இதுதான் நடக்கும், இந்த 2 பேரும் அது அவங்களோட முக்கியத்துவத்தை தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து அவங்களுடைய அதாவது எஸ்கேப்பிங் ஆன்சர். மன்மோகன் சிங் அரசாங்கம் இருக்கின்ற போது பிரான்ஸோட ரஃபேலுக்கு டீல் போட்டோம். அப்படி ரஃபேலுக்கு டீல் போடும்போது ரஃபேல் விமானங்களுடைய உதிரி பாகங்களை செய்வதற்கும் அதை அசம்பிள் பண்ணுவதற்கும் யாருக்கு வந்து நம்ம வந்து அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தோம்னா ஹெச்ஏஎலுக்கு போட்டு கொடுத்தோம். இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்னு சொல்லக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனத்துக்கும் ரஃபேலுக்கும் போட்டோம். அந்த டீலை வந்து மோடி வந்து முறிச்சார். மோடி முறிச்சிட்டு யாருக்கு அதை பண்ணி கொடுத்தாருன்னா, இன்னைக்கு வந்து திவாலாகி இன்னைக்கு மோசடி வழக்கில் சிக்கியிருக்கிற அனில் அம்பானிக்காக வேண்டி பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு அனில் அம்பானிக்கு தான் ரஃபேலோட அந்த ஒப்பந்தம் கூட பிரான்ஸுக்கு அவர் கூட்டு போனார். இந்த அதிகாரிகளுடைய சமூக பின்புலங்களை நீங்க பார்க்கணும். இவங்க எல்லாரும் இப்படித்தான் பேசுவாங்க. அதாவது வேற பதில் சொல்லலைன்னா காங்கிரஸ் அப்படித்தான் பண்ணும், காங்கிரஸ் அப்படி பண்ணலையா, இதே பதில். நான் என்ன சொன்னேன், என்ன நடந்ததுன்னு சொல்லு. நான் தான் ஒப்பிட்டு சொன்னேன். நீங்கள் வந்து நாங்கள் வந்து ரஃபேலில் டீல் போடும்போது அதை நம்ம யாருடைய ஒப்பந்தம் போட்டோம், ஹெச்ஏஎல் கொடுத்தோம். நீங்கள் அனில் அம்பானியை போட்டு கொடுத்த இன்னைக்கு யார் கேட்குறா? இன்னைக்கு கேட்குறேன், 100 கோடி ரூபா அப்படின்னு சொன்னால் நீங்கள் ராகுல் காந்தியை எத்தனை நாள் பிடிச்சி உள்ளே வச்சு விசாரிச்சீங்க? இன்னைக்கு ராபர்ட் வத்ராவை வந்து 13 வருஷம் ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒரு தடவை கூட்டு போய் 10 மணி நேரம் உட்கார வச்சிருக்கிறீங்க. அனில் அம்பானி மோசடின்னு சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? 1 ரூபா 2 ரூபாயா? எத்தனை ஆயிரம் கோடி ரூபா? அதை மோசடின்னு தெரிஞ்ச பிறகு அனில் அம்பானியை வந்து இன்னும் கைது பண்ணாம ஏன் வச்சிருக்கிறீங்க? சிதம்பரத்தெல்லாம் எது கைது பண்ணீங்க? நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை எத்தனை நாள் வச்சிருந்தீங்க உள்ள? இன்னும் எத்தனை பேர் உள்ள இருக்கிறாங்க? ஆனா ஏன் அனில் அம்பானி மேல வந்து அந்த கைது போக மாட்டேங்குது? ஸோ மோடியினுடைய நண்பர்களுக்காக அவர் எதை வேண்டுமானாலும் செய்வார்.